வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த சுண்ணாம்புக்காலை புதூர் பகுதியை சேர்ந்தவர் தான் ராஜேஷ், வயது 29. இவர் கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு அதே பகுதியில் இருக்கக்கூடிய தன்னுடைய உறவுக்கார பெண்ணான லாவண்யாவை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இந்த தம்பதிகளுக்கு தற்போது 2 பெண் குழந்தைகள் இருக்கு. ஒரு குழந்தைக்கு 7 வயதும் இன்னொரு குழந்தைக்கு 3 வயதும் இருக்கு. திருமணமான 2வது வருடத்தில இருந்தே கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டுட்டே வந்திருக்கு. இதனால 2 பேருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு லாவண்யா தன்னுடைய தாயோடைய வீட்டுக்கு போயிட்டாங்க. போன லாவண்யாவுக்கு சில நாட்களிலேயே அதே பகுதியை சேர்ந்த விமல் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. நாளடைவில் அந்த பழக்கமானது தகாத உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்திருக்காங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ராஜேஷ் தன்னுடைய மனைவியான லாவண்யாவை கண்டிச்சிருக்காங்க. இதனால கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு விமலோட லாவண்யா ஓடி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய அந்த 2 குழந்தைகளை வளர்க்க முடியாம ராஜேஷ் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. தன்னுடைய மனைவியை பல இடங்களில் தேடியும் பார்த்துருக்காரு. ஆனால் அவரால் கண்டுபிடிக்கவே முடியல. இதனால தன்னுடைய மனைவியை கண்டுபிடித்து தருமாறு காவல் நிலையத்தில் புகாரும் அளிச்சிருக்காரு. இந்த நிலையில தான் ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ஓடிப்போன தன்னுடைய மனைவியான லாவண்யாவும் அவருடைய கள்ளக்காதலான விமலும் வாணியம்பாடியில் ஒரு வாடகைக்கு வீடு எடுத்து அங்கு கணவன் மனைவி போல வாழ்ந்துட்டு வர்றது அவருக்கு தெரிய வந்திருக்கு. இதனால ராஜேஷ் என்ன பண்ணார்னா, திருப்பத்தூர் காவல் நிலையத்தில் போயிட்டு தன்னுடைய மனைவியும் கள்ளக்காதலனும் இந்த மாதிரி தனி குடித்தனம் நடத்திட்டு வராங்க, என்னோட மனைவியை எங்கிட்ட என்னோட சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பத்தூர் போலீஸ் ஸ்டேஷன் வந்து ராஜேஷ் கம்ப்ளைண்ட் பண்றாரு. உடனே போலீஸார் லாவண்யாவும் அவருடைய கள்ளக்காதலான விமலையும் கூட்டிட்டு வந்து காவல் நிலையத்தில் விசாரணை செய்கிறாங்க. அப்போ லாவண்யா போலீஸ்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நான் இனி ராஜேஷோட நான் வாழ மாட்டேன், அதனால சட்டப்படி நான் அவரை விவாகரத்து செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ராஜேஷை விவாகரத்து செய்யக்கூடிய வேலைகளில் லாவண்யா ஈடுபட்டு வராங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அவரை விவாகரத்து செய்கிறதுக்காக வழக்கறிஞரான செண்பகவல்லியை பார்க்கறதுக்கு போயிருக்காங்க லாவண்யா. அப்போ அவங்களுடைய ஆஃபீஸில் போயிட்டு விவாகரத்து சம்பந்தமாக பேசிகிட்டு இருக்கும்போது லாவண்யா வழக்கறிஞரான செண்பகவல்லியுடைய ஆஃபீஸுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சதும் ராஜேஷுடைய குடும்பத்தார் நேரடியாகவே அவங்களுடைய ஆஃபீஸில் லாவண்யாவை வலுக்கட்டாயமாக தாங்க வந்த காரில் அழைச்சிட்டு போயிருக்காங்க. அந்த அவங்க அழைச்சிட்டு போகும்போது அங்கு பதிவான அந்த CCTV காட்சிகளை கொண்டு வழக்கறிஞரான செண்பகவல்லி திருப்பத்தூர் காவல் நிலையத்தில் போயிட்டு இந்த மாதிரி லாவண்யாவை கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புகார் கொடுத்துருக்காங்க. போலீஸாரும் வழக்கு பதிவு செய்து கடத்தப்பட்ட லாவண்யாவை மீட்டு காவல் நிலையத்தில் விசாரணை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த காவல் நிலையத்துக்கு விமலும் வந்திருக்காங்க. இப்படி 2 பேருக்கிட்ட விசாரணை செய்யும் போது இந்த கள்ளக்காதல் ஜோடி 2 பேருமே இப்போ போலீஸ் ஸ்டேஷன் தான் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே ராஜேஷுடைய குடும்பத்தார் மொத்த பேருமே காவல் நிலையத்துக்கு வந்துட்டாங்க. வந்து இந்த மாதிரி ஒரு 2 குழந்தைகளை அப்படியே அவ பாட்டுக்கு விட்டுட்டு கள்ளக்காதல் ஒன்று ஓடி போயிட்டாலே இந்த குழந்தையை நாங்கள் எப்படி வளர்க்குறது, இந்த குழந்தைக்கு அவள் பதில் சொல்லி ஆகணும், அவளை வெளியே அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே நின்று போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க இதுதான் சொல்கிறாங்க, போலீஸ் வந்து ரெண்டு குழந்தையை விட்டுட்டு வேற ஒருத்தவங்க கூட ஓடிப்போன அந்த லாவண்யாவுக்கு பாதுகாப்பு கொடுக்குது. ஆனால் இந்த ரெண்டு குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றி போலீஸ் யோசிக்கவே இல்லை. இப்படிலாம் போலீஸ் வந்து கள்ளக்காதலர்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்கன்னா நாடு எப்படி விளங்கும்? நாடு நாசமாக தான் போகும், நாசமாக போய் குட்டிச்சோறாக தான் போகும். இந்த மாதிரி அந்த பொண்ணு செய்கிறது தவறுன்னு தெரிஞ்சே அந்த பொண்ணை வந்து வெளியே விடாமல் போலீஸ் ஸ்டேஷன் வச்சு பாதுகாப்பு கொடுத்துட்ருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் வந்து ராஜேஷோடைய குடும்பத்தார் வந்து நாங்கள் தற்கொலை செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த பெட்ரோல் கேனெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த போலீஸார் உடனே அவங்ககிட்ட இருந்து அந்த பெட்ரோல் கேனெல்லாம் கைப்பற்றி காவல் நிலையத்துக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து லாவண்யா கிட்டையும் விமல் கிட்டையும் வந்து போலீஸார் வந்து பேச்சுவார்த்தை நடத்தும் போது லாவண்யா திரும்பவும் அதே தான் சொல்கிறாங்க, நான் வந்து ராஜேஷோட வாழவே மாட்டேன், அவர் குடும்பத்தோடையும் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னதால் வேறு வழியே இல்லாமல் லாவண்யாவை அருகில் இருக்கக்கூடிய பெண்கள் காப்பகத்தில் கொண்டு போய் தங்க வச்சுட்டாங்க. அவர் விமலை வந்து அருகில் இருக்கக்கூடிய இன்னொரு காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று தற்போது போலீசார் விசாரணை செஞ்சுட்டு வராங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி அவங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.